வடலூரில் அதிகரித்து வரும் பள்ளி மாணவர்களின் இருசக்கர வாகன சாகசங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளுமா வடலூர் காவல்துறை? கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியில் சேர்ந்த மாணவர்கள் பெரும்பாலும் நெய்வேலி பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளில் கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் பள்ளியின் பள்ளி பேருந்து மற்றும் தனியார் பள்ளி வேன்கள் மூலம் தினமும் பள்ளிக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் ஒரு சில மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் வடலூரிலிருந்து நெய்வேலியில் உள்ள பள்ளிக்கு தினமும் சென்று வருகின்றனர். இந்நிலையில் வடலூர் பகுதியில் இருந்து நெய்வேலி செல்லும் பள்ளி மாணவர்கள் தங்கள் செல்லும் இருசக்கர வாகனங்களில் நெடுஞ்சாலையில் சாகச நிகழ்வை அவ்வப்போது நிகழ்த்தி வருகின்றனர். நெடுஞ்சாலையில் செல்லும் பொழுது வாகனத்தை வேகமாக இயக்குதல் மற்றும் எதிரே வரும் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் வாகனத்தை வளைத்து நெளித்து இயக்குதல் உள்ளிட்ட செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறை சார்பில் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள சிறார்கள் இருசக்கர வாகனம் ஓட்டினால் பெற்றோர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்ற அறிவுறுத்தல் உள்ள நிலையில் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல இருசக்கர வாகனத்தை கொடுத்து அனுப்பும் பெற்றோர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுமா என்ற கேள்வி வடலூர் பகுதி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. வடலூர் காவல்துறையினர் இதுபோன்று பள்ளி சீருடைகள் சாகசம் நிகழ்த்தும் மாணவர்களை எச்சரித்து மாணவர்களுக்கு இருசக்கர வாகனத்தை வழங்கி வரும் பெற்றோர்கள் மீது அபராதம் விதிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.